என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் விஞ்ஞானத்தால் வளர்ச்சியை வரவேற்போம். ஆனால் அந்த வளர்ச்சி இயல்பாய் விவசாயத்திற்கும் வேளாண்மைக்கும் அல்லது தொழிற்சாலைகளுக்கும் தொழில் வளங்களுக்கும் மக்களுடைய சிந்தனை பலப்படுத்தவும் வளப்படுத்தவும் இருக்க வேண்டும் என்பதை இதற்கு முன்னால் நிறைய கவிதைகளில் உங்களுடன் பகிர்ந்து வந்துள்ளேன். அதன் வழியில்தான் இந்த கவிதையின் கருத்துரையும் இருக்கும். நான் வாசித்து முடித்த பின்னே இதை புரிந்து கொள்வீர்கள். இந்த கவிதையின் தலைப்பு விஞ்ஞானத்தோடு பழகு வரையறுத்து. தலைப்பு விஞ்ஞானத்தோடு பழகு வரையறுத்து. எங்கு பார்த்தாலும் பறக்குது கட்சி கொடி, எங்கெங்கும் வெடிக்குது கன்னி வெடி. எங்கு பார்த்தாலும் பறக்குது கட்சி கொடி, எங்கெங்கும் வெடிக்குது கன்னி வெடி. இதனால் மக்கள் என்னாலும் பலி, இதுவா முன்னேற்றத்தின் வழி. இதனால் மக்கள் என்னாலும் பலி, இதுவா விஞ்ஞான முன்னேற்றத்தின் வழி. எங்கே போகிறது உலகம், எங்கு பார்த்தாலும் கலகம். மனித இனமே எங்கே போகிறது உலகம், எங்கு பார்த்தாலும் கலகம். அழியத் தொடங்கிவிட்டதா மனித இனம்? அப்படியானால் அதற்கு காரணம் விஞ்ஞானம். அழியத் தொடங்கிவிட்டதா மனித இனம்? அப்படியானால் அதற்கு காரணம் விஞ்ஞானம். மனித மூளைகள் கூட இயல்பாய் இயங்கவில்லை. இன்றளவில் உலகளவில் மனித மூளைகள் கூட இயல்பாய் இயங்கவில்லை. காரணம் நவீனம் கொடுக்கும் தொல்லை. மனித மூளைகள் கூட இயல்பாய் இயங்கவில்லை. காரணம் நவீனம் கொடுக்கும் தொல்லை. இதை எந்த முறையில் சொல்ல மனித இனம் எதையும் கேட்கும் நிலையில் இல்லை. மனித இனமே, நான் இதை எந்த முறையில் சொல்ல மனித இனம் எதையும் கேட்கும் நிலையில் இல்லை. காரணம் அவசரம் அவசரம் என்ற சொல்ல மனதிற்குள் பதித்து கொண்டு அழிவை தேடிக்கொண்டு போய்கொண்டு இருக்கிறது மெல்ல.
எங்கே போனது ஒழுக்கத்தின் வழி? சமூகம் எங்கும் தீமைகளின் படுகுழி. எங்கே போனது ஒழுக்கத்தின் வழி? சமூகம் எங்கும் தீமைகளின் படுகுழி. நவநாகரிகம் ஆபாசம் ஊட்டும் போதை, இதுவா நவீனம் காட்டும் பாதை? நவநாகரிகம் என்பது ஆபாசம் ஊட்டும் போதை, இதுவா நவீனம் காட்டும் பாதை? வரையறுக்காத வாழ்க்கை பயணம், அது விரைவில் ஆகிவிடும் தகனம். இயல்பாகவே எந்த வாழ்க்கை முறையும் யாருடைய இதில் மேன்மை கீழ்மை பணக்காரம் ஏழ்மை என்பதெல்லாம் இல்லை. அது யாருடைய வாழ்க்கை முறையாக வாழ்க்கை பயணமாக இருந்தாலும் அது விரைவில் ஆகிவிடும் தகனம். எனவே மனித இனமே வாழ்க்கை பயணத்தை வரையறுக்க ஒருபோதும் தவறக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கை பயணம் என்பதுதான் நீங்கள் செல்லும் இலக்கை கொண்டு போய் சேர்க்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது மனித இனம். மேலும் விஞ்ஞானம் என்பது பேராபத்து. மனித இனமே, வாலிப நெஞ்சங்களே, உங்களை இலகுவாக இழுத்து அதன் பொருட்டு உங்கள் மூளையை மட்டும் அல்ல, உங்கள் திறமைகளையும் கபலீகரம் செய்யக்கூடிய சக்தி விஞ்ஞானத்திற்கு உண்டு என்பதை நிறைய கவிதைகளில் உங்களிடம் நான் பகிர்ந்து வந்துள்ளேன். அந்ததைத்தான் அந்த வகையில் இந்த கவிதையின் வாயிலாக உங்களுக்கு சொல்லுகிறேன், சொல்லி வருகிறேன். விஞ்ஞானம் என்பது பேராபத்து. இனி விஞ்ஞானத்தோடு பழகு வரையறுத்து. விஞ்ஞானம் என்பது பேராபத்து, இனி விஞ்ஞானத்தோடு பழகு வரையறுத்து. விஞ்ஞானமும் மனித வாழ்க்கைக்கு மட்டும் அல்ல, உலக வளர்ச்சிக்கும் தேவைதான். இருப்பினும் விஞ்ஞானத்திற்குள் இருக்கும் சூழ்ச்சிக்கும் ஆபாசத்திற்கும் சில கொடுமையான நிகழ்வுகளுக்கும் மனிதனின் மூளைகள் ஆட்பட்டுவிடக்கூடாது என்பதை உணர்த்துவதாக இந்த கவிதை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு இருக்கும் என்பதை இந்த கவிதையின் மூலமாக சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.